இதம் மனைகள் நீங்கி இடர் மிக துயருற்றாலும் சுதந்திர தேவியை நின்னை தொழுதிட மறந்திடேனே என்கிற அருமையான வாசகத்தை மனதில் பதித்து எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு கொடியேற்றி கொடியேற்றி மாணவர்களாகிய உங்களுக்கு நல்லதொரு அறிவுரையையும் ஆலோசனையும் வழங்கியிருக்கிற அன்பிற்குரிய தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களே, மாணவர்களுக்கு எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும், இந்த பள்ளியின் பால் நீண்ட அக்கறையும் பற்றுதலையும் நீண்ட காலமாக வைத்திருக்கிற பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா அவர்களே, பள்ளி மேலாண்மை குழுவின் தலைவி அம்மையார் அவர்களே, ஒரு சமூக மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு ஒவ்வொரு நாளும் இவ்வளாகத்திற்கு வந்து மாணவர்களை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற சமூக விஞ்ஞானிகளாகிய இருவாள் நல்லாசிரியர் பெருமக்களே, எதிர்கால ஒளி விளக்காய் பிரகாச இருக்கிற அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவை வாழ்த்துக்களையும் என்னுடைய வணக்கத்தையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவ செல்வங்களே, நமது தலைமை ஆசிரியர் ஐயாவுடைய சொல்லும் செயலும் எப்பொழுதுமே பள்ளி வளர்ச்சி, மாணவருடைய வளர்ச்சியை நோக்கித்தான் இருக்கிறது என்பதற்கு ஐயா அவர்களே இன்றைக்கு இரண்டு நிகழ்வுகளை சொல்லியிருக்கிறார். கடந்த வெள்ளிக்கிழமை என்று ஒரு மாணவனின் தாயாரின் இடத்துல பேசினார். அந்த அம்மா சொன்னாங்க, நல்ல தலைமை ஆசிரியர் ஐயா தினைக்கும் வாய்ஸ் கால் போடுறாங்க, ஆனா என் பையன் தான் படிக்க மாட்டேங்கிறான், அவரை தினைக்கும் படிக்க வைங்க படிக்க வைங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னு ரொம்ப பெருமையா சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஆக மாணவரின் மீது பற்றுதல் கொண்டு உங்கள் மீது நிறைந்த அக்கறையை கொண்டிருக்கிற தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களுக்கு உங்களுடைய சார்பாக என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவ செல்வங்களே, நாடு நமது சுத இந்திய திருநாடு, பல்வேறு மொழிகளை பேசக்கூடிய மக்கள் இங்கே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பல மதத்தை சார்ந்தவர்கள் இங்கே இருந்து கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் ஒருங்கிணைத்து ஐயா சொன்னதை போல நமக்கென்று ஒரு சட்டம், நமக்கெல்லாம் ஒரு உரிமை, இதையெல்லாம் நாம் நிரம்ப பெற வேண்டும் என்பதற்காக நாம கொண்டு வந்து அடையாளப்படுத்தப்பட்டதுதான் இந்த குடியரசு தினம். இதனை நம் எல்லோரும் ஏற்றத்தோடு வாழ வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நாம் மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாம் எத்தகைய நாம் எத்தகைய நிலையில் இருந்தாலும் நம்மளுடைய எண்ணங்கள் எப்பொழுதும் உயர்வை நோக்கியே இருக்க வேண்டும். கூவத் துடிக்கும் குயில் குஞ்சுகளாய், பாடத் துடிக்கும் வானம் பாடிகளாய், பேசத் துடிக்கும் கிளி கூட்டங்களாய், தாவத் துடிக்கும் தலைமான் குட்டிகளாய் இந்த வளாகத்திற்கு வந்து நீங்கள் அறிவித்தனை பெற வேண்டும், உங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தோடு வருகிறீர்கள். அந்த நோக்கத்தை மிக சரியான முறையில் நிறைவேற்றிக் கொள்வதற்கு நீங்கள் தான் ஆயத்தமாக வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய உயர்வு உங்கள் கையில் தான் இருக்கிறது. எங்களால் படிக்க சொல்ல முடியும், உங்கள் பெற்றோரால் உங்களை பள்ளிக்கு அனுப்ப முடியும். இதனை சரியாக யார் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் தான் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உலகம் புகழ்பெற்ற ஐன்ஸ்டீன் என்ற ஒரு அறிஞன் இருப்பான். அவன் E is equal to M C square என்கிற சூத்திரத்தை கண்டுபிடிப்பார். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பல்கலைக்கழகத்தில் இருந்தும், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கல்வி நிறுவனங்களில் இருந்தும் இந்த சூத்திரத்தை எங்களுக்கு விளக்கி சொல்லுங்கள் என்று சொல்லி அவருக்கு அழைப்பு வந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஒவ்வொரு தினம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பள்ளிக்கு அல்லது கல்லூரிக்கு சென்று உரையாற்றுவார். அவர் செல்கிற இடமெல்லாம் யார் அவரோடு கூட செல்கிறார்கள் என்றால் அவருடைய ஓட்டுநர். ஒரு நாள் அவருக்கே சலிப்பு வந்து விட்டது. நம்ம ஒவ்வொரு பள்ளி கல்லூரிக்கும் சென்று சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்கிறோமே என்று ஒரு சலிப்பு வந்து விட்டது. தன்னுடைய ஓட்டுநரிடத்திலே கேட்கிறார் ஐன்ஸ்டீன், நான் சொல்வது உனக்கு புரிந்ததா முதலில் என்று சொல்லி. ஐயா, நீங்க சொன்னது எனக்கு நன்றாக புரிந்தது, உங்களை விட நான் அழகாக விளக்கி சொல்லுவேன் அப்படின்னு அந்த ஐன்ஸ்டீனுடைய ஓட்டுநர் சொல்லுகிறார். அன்றைக்கு ஐன்ஸ்டீன் சொல்லுகிறார், இன்றைய பொறுத்தளவு இன்றைய அளவில் நீதான் ஐன்ஸ்டீன், என்னுடைய கோட்டையும் சுட்டையும் நீ போட்டுக்கொள், இன்னைக்கு நான் ஓட்டுநராக வருகிறேன் என்று சொல்லி உண்மையான ஐன்ஸ்டீன் ஓட்டுநராக போகிறார். ஓட்டுநர் அன்றைக்கு ஐன்ஸ்டீனாக போய் அந்த கல்லூரியிலே உரையாற்றுகிறார். எங்கும் நடக்காத ஒன்று அங்கு நடந்தது. என்னவென்றால், ஒரு மாணவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு. மாணவன் எழுந்து சந்தேகத்தை கேட்கிறான். அதை எப்படி தீர்த்தான் என்பதை பிறகு சொல்லுகிறேன். உண்மையான ஐன்ஸ்டீனுக்கு ரொம்ப பயமா போச்சு. உலகம் புகழ இருக்கக்கூடிய நம்ம நமக்கு உலகம் புகழும்படியாக இருக்கக்கூடிய நமக்கு இப்படி ஒரு ஆள் மாறாட்ட கேஸ்ல அல்லவா உள்ள போக போறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஓட்டுநர் பக்கத்தில் போய் கேட்கிறார் அந்த மாணவனிடத்திலே, என்ன கேட்டாய் என்று சொல்லி. அந்த மாணவன் மீண்டும் அந்த ஐயத்தை சொல்லுகிறான். அதற்கு அந்த ஓட்டுநர் சொல்லுகிறார், ஒரு நாள் ஐன்ஸ்டீன் சொல்லுகிறார், இந்த சந்தேகத்தை போய் நான் தீர்க்கலாமா? என்னுடைய ஓட்டுநராக வந்திருக்கிறாரே அவர் சொல்லுவார் போ என்று சொல்லி ஐன்ஸ்டீன் எழுந்து அந்த ஐயத்தை போக்கினார் என்று நான் படித்திருக்கிறேன். மாணவ செல்வங்களே, ஐன்ஸ்டீன் வாழ்க்கை குறிப்பில் அவர் எழுதிய வார்த்தையை அப்படியே சொல்லுகிறேன். உண்மையா வாய்ப்பு கிடைத்ததால் வாய்ப்பு கிடைத்ததால் உலகம் புகழக்கூடிய ஒரு விஞ்ஞானியாக நான் வலம் வந்து கொண்டிருக்கிறேன். வாய்ப்பு கிடைக்காததால் ஓட்டுநர் என்னுடைய ஓட்டுநராகவே இருக்கிறான். இதைதான் நமது தலைமை ஆசிரியர் ஐயா அவர்கள் சொன்னார்கள், கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்புகளை மிக சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி. நல்ல தலைமையின் கீழ், நல்ல ஆசிரியரின் கீழ், நல்ல பெற்றோருக்கு மகனாக, இங்கே நல்ல மாணவர்களாக வ- வரக்கூடிய அந்த வாய்ப்பை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். உங்கள் வயதில் இருக்கக்கூடியவர்கள் சிவகாசியில பாத்தீங்கன்னா தீக்குச்சி சுத்த இது.